தனுசு ராசி தனுசுலக்னத்தில் பிறந்த எல்லோருக்கும் இன்று முதல் அடுத்த 7 நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது கன்னியில் கேது, கும்பத்தில் சூரியன், புதன், சனி சேர்க்கை பெற்று பயணிக்கிறார்கள். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய் வக்ர நிலையிலும் மீனத்தில் உச்சநிலையில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெற்று பலமாக பயணிக்கிறார்கள். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான உபஜயஸ்தானத்திற்குள் சனி ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இந்த வாரத்தில் உங்களுக்கு அமோகமான முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் ராசிக்கு ஏழாம் இடத்தில் வக்ரநிலையில் பின்னோக்கி ராசிக்கு ஆறாம் இடமான அவருக்கு மிகவும் பலமான அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான ஆறாம் இடத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே ஆறாம் இடத்தின் ஆதிபத்தியங்களுக்காக செயல்படக்கூடிய செவ்வாய் பகவானால் இந்த தருணத்தில் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற கடன் தொல்லைகளும் தொந்தரவுகளும் விலகும். பல்வேறு விதங்களான சிரமங்களை ஏற்படுத்திக் கொண்டிருந்த உங்களுடைய உடல் உபாதைகளால் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற மன வருத்தங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் என அனைத்தும் விலகும் விதத்தில் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய, திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் மாறும். எதிரிகளின் தொல்லைகளும் தொந்தரவுகளும் உங்களை விட்டு விலகும். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவார்கள் என்பது மட்டுமில்லாமல் அவர்களால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உருவாகிறது. செவ்வாய் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கிறார். இப்படிப்பட்டவர் ஏழில் வக்ரகதியில் ஆறாம் இடத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு அனுகூலமான நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த வாரத்தில் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் என்பதில் எந்தவிதமான மாற்றுக் கருத்தும் இல்லை. இந்த தருணத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அறிவுக்கு அதிபதியாக புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் ஆட்சிபலம் பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய வர்த்தகம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரிய தடை, தாமதங்கள் என அனைத்தும் விலகி தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு காரணமே இல்லாமல் இதுவரையில் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல உத்தியோகம் சார்ந்த சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். தனுசுராசிக்காரர்களாகிய தற்காலிக பணியில் இருப்பவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்து உள்ளது. உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயங்களை ஏற்படுத்தக்கூடிய விதத்திலும் இருப்பார்கள். பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள், விழாக்கள் போன்றவற்றில் கலந்து கொண்டு மனமகிழ்ச்சி, சந்தோஷத்தை நிறைந்து பெறக்கூடிய தருணமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகிறது என்பதை கிரக நிலைகள் உறுதி செய்கின்றன. தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு ஆறில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஸ்தானத்தையும் 12ஆம் இடமான செலவு ஸ்தானத்தையும் ராசிக்கு 2ஆம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்தையும் பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வியாபாரம், தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து உண்டு.
இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண்விரயச் செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய பேச்சுத் திறமை அதிகரிக்கும். நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடிய இனிமையான கனிவான கவர்ந்திழுக்கக்கூடிய வார்த்தைகளால் அடுத்தவர்களை மயக்கி உங்களுடைய காரியங்களை எளிதில் சாதித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. பேச்சின் மூலமாக பணம் சம்பாதிப்பவர்களுக்கு நல்லபல முன்னேற்றங்கள் நிறைய உண்டு. குரு தனக்காரகன் என்பதாலும் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை பலமாக பார்வையிடுவதாலும் இந்த தருணத்தில் பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லக்கூடிய அதிர்ஷ்டங்களை குருபகவான் தன்னுடைய பார்வை பலத்தால் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். குடும்பத்தில் இதுவரையிலிருந்து கொண்டிருந்த கருத்து வேறுபாடுகள் கசப்பான நிகழ்வுகள் விலகி அனைவரிடத்திலும் ஒற்றுமை அதிகரிக்கும். மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் பெருகும். குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். வாழ்க்கை துணைகளுக்கு இடையே அன்பு காதல் அந்நியோன்யம் கட்டில் சுகம் அதிகரிக்கும். இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்று அவருக்கு நட்புக்கிரகமாக இருக்கக்கூடிய பிரம்மாண்டகாரகரான வெளிநாட்டுக்காரரான ராகுவோடு சேர்க்கை பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகுவும் சுக்கிரனும் சேர்க்கை பெறுவது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்கள் நிறைந்த சிறப்பு வாய்ந்த கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் உங்களுக்கு பணவசிய யோகம் பலமாக ஏற்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் சுக்கிரன் ராசிக்கு நான்காம் இடமான குருவின் வீட்டில் பயணித்துக் கொண்டிருப்பதும் சுக்கிரனுக்கு வீட்டை தாரை வார்த்த குரு சுக்கிரனின் வீட்டில் பயணித்துக் கொண்டிருப்பதும் இந்த தருணத்தில் குருசுக்கிர பரிவர்த்தனை யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறது. இந்த மாதிரியான பணவசிய யோகமும் குருசுக்கிர பரிவர்த்தனை யோகமும் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் காரிய தடைகள் தாமதங்கள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது என்பதில் எந்தவிதமான மாற்றுக் கருத்தும் இல்லை. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாலும் சுக்கிரன் பலமாக உச்சம் பெற்று ராகுவோடு சேர்க்கை பெற்று ராசிக்கு நான்காம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீடு நிலம் சொத்து பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வண்டி வாகனங்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ முடியும். உங்களுடைய தாயாரின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தாய் தாய்வழியைச் சேர்ந்த உறவுகளிடமிருந்து உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியமும் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை திருப்தியை அளிக்கக்கூடிய விதத்தில் அமையும். என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் விலகி மனநிம்மதி பெற முடியும். தனுசு ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தமட்டில் சனி சுக்கிரன் புதன் போன்ற கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான முன்னேற்றங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் உங்களுக்கு நிறைய கிடைக்கும் என்பதை இந்த மூன்று கிரகங்களும் உறுதி செய்கின்றன. தனுசு ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தமட்டில் குடும்ப செலவுகளுக்காக புதிய கடன்கள் வாங்குவதற்கான அவசியம் இருக்காது. என்பது மட்டுமில்லாமல் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. ஏனெனில் சுக்கிரன் பலமாக உச்சம் பெற்று ராகுவோடு பயணித்துக் கொண்டிருப்பதும் குருசுக்கிர பரிவர்த்தனை யோகம் ஏற்படுவதாலும் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான பணவரவுகளை இந்த தருணத்தில் நீங்கள் பெற முடியும். அது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண்விரயச் செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு.
தனுசு ராசி தனுசுலக்னத்தை சேர்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலர்களுக்கும் உத்தியோகம் சார்ந்த பணிகளை தன்னுடைய முழு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய சனி நல்லபல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வகையில் ராசிக்கு மூன்றாம் இடமான அவருக்கு பலமான இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் சுபபலத்துடன் இருக்கக்கூடிய புதனோடு சேர்க்கை பெற்றிருப்பதால் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய மூத்த அதிகாரிகள், நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஆதரவும் அனுசரணையும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும் என்பதால் உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஆர்வமும் உற்சாகமும் அதிகரிக்கும். என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் செவ்வாய் வக்ரநிலையில் ஆறாம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதால் பணிச்சுமை அதிகமாக இருந்தாலும் அவற்றை தைரியத்துடன், துணிச்சலுடன், வீரத்துடன், விவேகத்துடன் எதிர்கொண்டு காரிய வெற்றிகளை நிறைய எளிதாக பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைவாக கிடைக்கிறது. எனவே உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பிரம்மாண்ட கிரகமான வெளிநாட்டு கிரகமான ராகுவோடு சுக்கிரன் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் வெளிநாட்டில் வேலை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி தனுசுலக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். வெளிநாட்டிற்கு சென்று அதிக அளவிலான பணம் சம்பாதித்து செல்வந்தர்களாக மாற வேண்டுமென்று எண்ணி நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். என்றாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. இடைத்தரகர்களிடம் நீங்கள் ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. என்றாலும் உத்தியோகத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லாவிதமான சிக்கல்களையும் சிரமங்களையும் பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை இந்த தருணத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கின்றன. இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான வர்த்தகம் மற்றும் தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு வர்த்தகத்துறை மற்றும் தொழில்துறையும் சனி பகவானின் ஆதிக்கத்தில்தான் இருக்கிறது. சனி இந்த தருணத்தில் உங்களுக்கு பலமான அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக இருந்து கொண்டிருந்த போட்டிகள், பொறாமைகள், சூழ்ச்சிகள் என அனைத்தும் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபத்தின் மூலமாக பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. எப்பேற்பட்ட கடினமான மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடைகள், தாமதங்கள் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்திலிருந்தாலும் கூட அவ்வாறான பிரச்சனைகளை மிகச்சிறப்பாக கனகச்சிதமாக கையாண்டு அவற்றை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை இந்த தருணத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலைகள் வாரி வழங்குகின்றன. இந்த நேரத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதாலும் ராகுவோடு சேர்க்கை பெற்றிருப்பதாலும் சனி பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதாலும் உங்களுடைய உற்பத்தியை தாராளமாக நீங்கள் அதிகரித்துக் கொள்ளலாம். சந்தை நிலவரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் ஒப்பந்ததாரர்கள், வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து அவர்களுடைய ஆதரவுகளும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்திற்கு தேவையான பணத்திற்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு தக்க தருணத்தில் நிறைய கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாடுகளிலிருந்து புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் இந்த தருணத்தில் வசூல் ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய ஏற்படக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றன. தனுசு ராசி தனுசுலக்கணத்தைச் சேர்ந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு இந்த வாரத்தில் கலைத்துறையை முழுவதுமாக தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று பலமாக ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லபல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும்.
உங்களுடைய வருமானங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய நல்ல புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய பொருளாதார நிலையை உயர்த்திக் கொள்வதற்கான அற்புதமான வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டயோகங்களையும் கிரகநிலைகள் அள்ளிக் கொடுக்கின்றன. இந்த தருணத்தில் எல்லாவிதமான பிரச்சனைகளையும் கணக்கச்சிதமாக கையாளுவதற்கான ஆற்றல்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய அரசியல் துறையிலிருப்பவர்களுக்கு சுக்கிரன் உச்சம் பெற்று தனது நட்புக்கிரகமான பிரம்மாண்டகாரகரான ராகுவோடு பலமாக சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்ல பல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மிகப்பெரிய அளவிலான அரசியலுக்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய இரண்டு கிரகநிலைகளும் சுபபலம் பெற்று அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்லபல அருமையான முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். மக்களிடையே உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். எந்தவிதமான சிக்கல்களிலும் நீங்கள் சிக்காமல் மனநிம்மதியுடன் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக இந்த காலகட்டம் அமைகிறது. இன்னும் சொல்லப்போனால் மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களுடைய முழு ஆதரவும் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். படித்துக் கொண்டிருக்கின்ற தனுசுராசி தனுசுலக்னத்தைச் சேர்ந்த மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களை பொறுத்தமட்டில் புத்திக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சுபபலம் பெற்று அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சனியோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய படிப்பில் மிகச் சிறப்பான முன்னேற்றங்கள் ஏற்படும் என்பது உறுதியாகிறது. வெளிநாட்டிற்கு சென்று படிக்க வேண்டுமென்று விரும்பக்கூடிய உங்களுடைய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்கான நிதி உதவிகளும் இந்த தருணத்தில் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். என்றாலும் இந்த காலகட்டத்தில் இரவு நேரங்களில் நெடுநேரம் கண்விழித்து படிப்பதை குறைத்துக் கொள்ளுதல் சிறப்பு. விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளை பொறுத்தமட்டில் பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிகாரகரான செவ்வாய் ராசிக்கு 7ஆம் இடத்தில் வக்ரநிலையில் பின்னோக்கி 6ஆம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதால் வயல் சார்ந்த பணிகளில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். கால்நடைகள் வளர்ப்பிலும் பராமரிப்பிலும் அருமையான முன்னேற்றங்களை பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைய உண்டு. இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பழைய கடன்களை அடைத்து மனநிம்மதி பெற முடியும் என்பது மட்டுமில்லாமல் புதிய கடன்களை வாங்குவதற்கான அவசியமும் சூழ்நிலையும் இருக்காது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. பரிகாரம்: சனிக்கிழமை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுக்குச் சென்று வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.